வணக்கம் வித் welcome Padaippin Payanam. பொதுவாகவே இயற்கைனாவே அழகு தான். அதுலேயும் வனப்பகுதினா சொல்லவே வேண்டாம், நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த வனப்பகுதியில் இரண்டு விதமான காடுகளை நம்ம பார்த்துருப்போம். அதில் செழிப்பான வளம் நிறைந்த காடுகள் ஒன்று, ரெண்டாவது வறட்சியான மலைகள் நிறைந்த காடுகள். இந்த செழிப்பான காட்டில் நமக்கு தேவையானது நிறையவே கிடைக்கும். அதே வறட்சியான காடுகளில் சிலவற்றை மட்டும்தான் நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்படி வறட்சியான காடுகளில் என்னெல்லாம் கிடைக்கும், என்னெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்ல போகிற தாவரங்கள் பழங்களில் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்குது. அதில் முக்கியமானதை மட்டும் இப்போ நான் சொல்ல போகிறேன். இதனுடைய பெயர் ஆனை கற்றாழை அல்லது ரயில் கற்றாழைன்னு அழைக்கப்படுவாங்க. இந்த கற்றாழையில் குடல் நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது மற்றும் ஆனை கற்றாழை கிழங்கு முன்னோர்கள் வறுமையின் காரணமாக உணவாக பயன்படுத்தினார்கள். இப்போவும் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. அடுத்து பிரண்டை. பிரண்டைன்னு சொன்னாலே ஆயுளை நீடிக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இந்த பிரண்டையில் வைட்டமின் சி நிறைந்திருப்பதால் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு அதிக அளவு பயன்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்வில் உணவாகவோ அல்லது மருந்தாகவோ எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இதனுடைய பெயர் கருட கிழங்கு. இந்த கிழங்கு அதிக அளவு வீட்டிற்கு முன்னாடி திஷ்டியாக கட்டியிருப்பதை நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். இந்த கிழங்குடைய வாசனை லட்சக்கணக்கான கிருமிகளை அழிக்கக்கூடியதாம். அது மட்டும் இல்லாமல் சொரியாசிஸ், உடல் உஷ்ணம், உடல் பருமன் போன்றவற்றைக்கு இது மருந்தாகவும் பயன்படுத்தப்படுது. அடுத்து ஆவாரம்பூ. இது நீரிழிவு நோய்களுக்கு முக்கியமான மருந்தாகும் மற்றும் சர்க்கரை நோய், சிறுநீரக கோளாறு, நரம்பு தளர்ச்சி ஆகியவற்றைக்கு இந்த ஆவாரம்பூ கஷாயம் சூப்பர் மருந்தாக பயன்படுத்தப்படுது. இதனுடைய பெயர் காட்டு வெள்ளி கிழங்கு. இந்த கிழங்கு சாப்பிடுவதன் மூலம் வயிற்று புண்ணை அகற்றவும் மூட்டு வலியை போக்கவும் ஒரு அரிய வகை மருந்தாகும். அடுத்து சுக்கங்காய் அல்லது மிதுக்கங்காய்னு சொல்லக்கூடிய இந்த காய் சர்க்கரை வியாதி, உயர் இரத்த அழுத்தம் போன்ற உடல் நல குறைபாடுகளை சீராக்க உதவுகிறது. அடுத்து சுண்டைக்காய். இது உடல் சோர்வை நீக்கக்கூடிய தன்மை கொண்டது மற்றும் புளித்த ஏப்பம், வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு பயன்படுத்தப்படும் இந்த சுண்டைக்காய். அது மட்டுமல்லாமல் உணவில் முக்கியமானதாக பார்க்கப்படுது. அடுத்ததாக பழங்கள். சப்பாத்தி கள்ளி பழம். இந்த பழம் இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை அகற்ற உதவுகிறது. அடுத்ததாக கலக்காய். இது செரிமானத்தை மேம்படுத்துவதற்கு முக்கியத்துவம் வகிக்கிறது. இதன் பெயர் சீத்தாப்பழம். இந்த பழத்தில் கணிசமான அளவு வைட்டமின் சி உள்ளதால் சளி பிடிக்காமல் தடுக்கிறது.
இதன் பெயர் ஈச்சம்பழம். இந்த பழம் சாப்பிடுவதன் மூலம் கண் பார்வை அதிகரிக்கவும் வாய்ப்பு உள்ளது. அடுத்து கோவை பழம். இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. இதனுடைய பெயர் சூறைப்பழம். இது உடல் உஷ்ணத்தை சீராக வைக்க பயன்படுது. காரைப்பழம். இந்த பழம் இரத்த பேதியை போக்கும் தன்மை கொண்டது. இதனுடைய பெயர் அழிஞ்சி பழம். இதில் உள்ள சத்துக்கள் உடல் எடையை அதிகரிக்க உதவுகிறது. அடுத்தது நாவைப்பழம். இந்த பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் கண் பார்வையை மேம்படுத்தவும் பயனுள்ளதாக இருக்குது. கடைசியாக மலைகளில் உள்ள தேன். இது சுவை மட்டுமின்றி பசியை உண்டாக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் சக்தியை வலிமைப்படுத்தவும் அதிகரிக்கவும் செய்கிறது. So this video is complete. Thank you for வாட்சிங். All are support me.